இந்திய அரசியலமைப்பு தினம் எப்பொழுது, ஏன்? இந்திய அரசியலமைப்பு தினம் எப்போ கொண்டாடப்படுது, எப்பையிலிருந்து கொண்டாடப்படுது அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்திய அரசியலமைப்பு தினம் நவம்பர் 26ஆம் நாள் வந்து பார்த்தீங்கன்னா கொண்டாடப்படுது. ஏன் கொண்டாடப்படுது அப்படின்னா, இந்திய அரசியலமைப்பு சட்டம் இயற்றப்பட்ட தினமான நவம்பர் 26ஆம் நாளை நினைவு கூறும் வகையில் இந்திய அரசியலமைப்பு தினம் 2015ஆம் ஆண்டு முதல் கொண்டாடப்படுது. அப்போது இந்திய அரசியலமைப்பு தினம் எப்போ கொண்டாடப்படுது அப்படின்னா நவம்பர் 26ஆம் நாள். எப்பையிலிருந்து இந்திய அரசியலமைப்பு தினம் கொண்டாடப்படுது அப்படின்னா 2015ஆம் ஆண்டிலிருந்து தான் கொண்டாடப்படுது.